வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆகியோர் மூன்று மணி நேரம் மூடிய அறையில் பேச்சுவார்த்தை நடத்தியது தெரிந்த விஷயம். என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டன என்பது குறித்து துல்லியமாக கூற முடியாது. அந்த மூடிய அறை பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இரண்டு தலைவர்களும் வெளியே வந்து ஊடகங்களை சந்தித்துள்ளார்கள். அதில் அதிகம் பேசியது விளாடிமிர் புட்டின் தான். பொதுவாக இதுபோன்ற செய்தியாளர் சந்திப்புகளில் ட்ரம்ப் தான் அதிகம் பேசுவார். ஆனால் இந்த முறை புட்டின் தான் அதிகம் பேசியுள்ளார். சமீபத்தில் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள ஒரு ரகசிய முகவர் வழக்கு குறித்து நினைவு வருகிறது. சோவியத் யூனியன் காலத்தில் கேஜிபி என்ற சோவியத் ரகசிய புலனாய்வு அமைப்பால் நியமிக்கப்பட்ட ஒரு ரகசிய முகவராக டொனால்ட் ட்ரம்ப் இருந்திருக்கலாம் என்ற செய்தி சில மாதங்களுக்கு முன்பு உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சோவியத் யூனியன் வீழ்ச்சியடைந்த பிறகு ட்ரம்ப் ஒரு வணிகராக வளர்ந்தார். எப்போதும் மறைமுகமாக ரஷ்யாவின் ஆதரவாளராகவே அவர் இருந்து வந்துள்ளார். இரண்டாயிரத்து பதினேழில் அமெரிக்க தேர்தலில் ரஷ்யாவின் உதவி கிடைத்ததாகவும் ஹிலரி கிளின்டனுக்கு எதிராக இருபது லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு மின்னஞ்சல் அனுப்புவதில் ரஷ்யாவின் புலனாய்வு முகமை முழுமையாக ஈடுபட்டிருந்ததாகவும் அறிக்கைகள் வந்தன. பின்னர் பைடன் அதிகாரத்திற்கு வந்தபோது அதை உறுதிப்படுத்தும் பல ஆதாரங்களை அவர் முன்வைத்தார். இரண்டாவது முறை ட்ரம்ப் தோல்வியடைந்து மூன்றாவது முறை மீண்டும் அதிகாரத்திற்கு வந்துள்ளார். ட்ரம்பின் பல செயல்கள் வெளிப்படையாக ரஷ்யாவுக்கு லாபம் தருவனவாகவே உள்ளன. உதாரணமாக, வர்த்தகத்தின் பெயரில் இந்தியாவை எதிரியாக நிறுத்திய ட்ரம்பின் நடவடிக்கை இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யா இடையே உள்ள தொடர்பை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. அதேபோல் ரஷ்யாவுடனான உறவை மேம்படுத்த ட்ரம்ப் வேண்டுமென்றே முயற்சிக்கிறார் என்றும் தோன்றுகிறது. இவை அனைத்தும் ட்ரம்ப் ஒரு ரகசிய முகவர் என்பதற்கான சான்றுகளாக கூட இருக்கலாம். ஆனால் நமது கையில் வேறு ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அதையெல்லாம் ஒதுக்கி வைத்தாலும் புட்டினை பார்க்கும்போது ட்ரம்புக்கு ஒரு நடுக்கம் ஏற்படுகிறது. அது என்னவென்று யாருக்கும் புரியவில்லை. ஒருவேளை பயமாக இருக்கலாம், அல்லது பாசிடம் ஏற்படும் அடிமைத்தனமா என்று கூட தெரியவில்லை. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, தென்னாப்பிரிக்க அதிபர் அல்லது உலகின் பிற தலைவர்கள் வந்தபோது காட்டிய தைரியத்தை புட்டினுக்கு முன்பு ட்ரம்ப் காட்டவில்லை. அதேபோல் நரேந்திர modi வந்தபோதும் ட்ரம்ப் மிகுந்த மரியாதையுடனேயே நடந்து கொண்டார். எந்த விதமான மோசமான நடத்தையும் காட்டவில்லை. ஆனால் modi யிடம் காட்டிய மரியாதையை விடக்கூட அதிக மரியாதையும் பயமும் கொண்டு ஒரு பணிவான ஊழியன் போலவே புட்டினுக்கு முன்னால் ட்ரம்ப் செயல்பட்டுள்ளார். பேச்சுவார்த்தைகளின் முடிவில் போரை நிறுத்துவதற்கான எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. ஆனால் இப்போது சில நேர்மறையான சமிக்ஞைகள் கிடைத்துள்ளன என்று கூறியுள்ளார் ட்ரம்ப். அதாவது மேலும் பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்று ட்ரம்ப் குறிப்பிடுகிறார். பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் உள்ளது என்றும் அவர் கூறுகிறார். அடுத்த பேச்சுவார்த்தையை மாஸ்கோவில் நடத்தலாம் என்று கூறியுள்ளார் விளாடிமிர் புட்டின். அது ஒரு நல்ல விஷயம், பார்க்கலாம் என்று கூறியுள்ளார் ட்ரம்ப். அதாவது இந்த பேச்சுவார்த்தை ஒரு பெரிய வெற்றி என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒரு தோல்வியாகவும் முழுமையாக அதை நிராகரிக்க முடியாது. சில விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்குள் போர் நிறுத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறும் உள்ளது. எப்படியும் ஓரிரு மாதங்களுக்குள் சிறிய அளவிலாவது சமாதானம் ஏற்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த சந்திப்பில் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றால் இந்தியாவுக்கு எதிராக மீண்டும் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்கா மிரட்டியது. அமெரிக்காவின் நிதிச் செயலாளர் அப்படி ஒரு மிரட்டலை விடுத்திருந்தார். ஆனால் இப்போது ட்ரம்ப் அதுபோன்ற எந்த விஷயத்தையும் குறிப்பிடவில்லை. இந்தியாவுக்கு எதிராக அல்லது ரஷ்யாவுக்கு எதிராக அல்லது புட்டினுக்கு எதிராக எந்த விதமான கடுமையான நிலைப்பாட்டையும் அவர் மேற்கொள்ளவில்லை. மேலும் ட்ரம்பின் வார்த்தைகளில் இருந்து அமெரிக்கா படிப்படியாக இந்தியாவுடனான வரி போரில் இருந்து விலகிக் கொள்ள விரும்புகிறது என்றே தெரிகிறது. காரணம், அமெரிக்கர்களின் பல காணொலிகளை கண்டபோது அங்கு ஒரு பெரிய எதிர்ப்பு உள்ளது தெரிய வருகிறது. ஏனென்றால் நடுத்தர வர்க்கத்தினர் வாழ முடியாத நிலைமைக்கு சென்றுவிட்டனர். மருந்துகள் வாங்க முடியவில்லை. உணவுப் பொருட்களின் விலை உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அமெரிக்கர்கள் வைரங்களை மிகவும் விரும்பக்கூடியவர்களாவர். உலகில் அதிகம் வைரங்களை ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் ஒன்றாகும் india. இந்தியாவிலிருந்து வைரங்கள் அல்லது பிற மிகவும் விலை உயர்ந்த கற்கள், நகைகள் போன்றவை அமெரிக்காவில் மிகவும் விலை உயர்ந்துள்ளன. தோராயமாக பதிமூன்று பில்லியன் மதிப்புள்ள அந்த வகை பொருட்களை மட்டுமே ஏற்றுமதி செய்கிறது india. அதன் பிறகு கடல் உணவு, தேயிலை, மசாலா பொருட்கள், வேளாண் பொருட்கள், இரும்பு, எஃகு, துணிகள், பெட்ரோலிய பொருட்கள், இயந்திரங்கள், பொறியியல் பொருட்கள், மருந்து மற்றும் மருத்துவ பொருட்கள், மின்னணு மற்றும் மின் உபகரணங்கள் போன்ற பல்வேறு பொருட்களை india அங்கு ஏற்றுமதி செய்கிறது. அந்த பொருட்கள் அனைத்தின் விலையும் அதிகரிக்கிறது. அதனால் அங்குள்ள நடுத்தர வர்க்கத்தினர் அவற்றை வாங்க முடியவில்லை. மாதந்தோறும் நானூறு முதல் ஆறாயிரம் டாலர் வரை அவர்களின் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்துள்ளன. மருத்துவமனைகளில் செலவுகள் அதிகரித்து வருகின்றன. மருந்துகளுக்கு விலை உயரும் சாத்தியம் இருப்பதால் இப்போதே இந்தியாவிலிருந்து வரும் மருந்துகளுக்கு அங்குள்ள விநியோகஸ்தர்கள் விலை உயர்த்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்று கூற நிறைய அமெரிக்கர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் ட்ரம்ப் எப்படியாவது அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். புட்டினுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் போரை நிறுத்துவதற்கான எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. ஆனாலும் ஒரு முன்னேற்றம் உள்ளது என்று கூறுகிறார் ட்ரம்ப். எனவே மூன்று அல்லது நான்கு வாரங்களுக்கு வரி விஷயத்தில் உடனடியாக எந்த நடவடிக்கையையும் ட்ரம்ப் நிர்வாகம் எடுக்கப் போவதில்லை என்பது தெளிவாகிறது. இங்கு இந்தியாவின் நிலைப்பாட்டை பாராட்டாமல் இருக்க முடியாது. எந்த கட்டத்திலும் india அமெரிக்காவிடம் சரணடையவில்லை அல்லது அமெரிக்காவின் முன் மண்டியிடவில்லை. நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திருந்தது. india அவசரகதியில் எந்தவிதமான எதிர்வினையும் அளிக்கவில்லை. மிகுந்த பொறுமையுடன் காத்திருந்தது. காரணம், இந்தியாவுக்கு தெரியும் இது எந்த வழியில் போகிறது என்று. வரிப்போர் அமெரிக்காவையே திருப்பி தாக்கும் என்றும் புட்டினுடனான பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றாலும் இல்லாவிட்டாலும் ட்ரம்ப் ஒருபோதும் அது தோல்வி அடைந்தது என்று வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளப் போவதில்லை என்பது இந்தியாவுக்கு தெரியும். இந்த போர் எப்படியாவது நிறுத்தப்பட வேண்டுமென்றால் பேச்சுவார்த்தைகள் மூலமாக மட்டுமே சாத்தியம் என்பது ட்ரம்புக்கு தெரியும். மூன்று போர் விமானங்களை காட்டி ரஷ்யாவை பயமுறுத்த அமெரிக்காவால் ஒருபோதும் முடியாது. ரஷ்யா மிகவும் சக்தி வாய்ந்த நாடாகும். அதேபோல் புட்டினும் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர். எனவே நேற்று நடந்த பேச்சுவார்த்தையை ஒரு வகையில் ஒரு நல்ல அடையாளமாக கருதலாம். எப்படியாவது ட்ரம்ப் தமது பழைய நிலைப்பாடுகளில் இருந்து விலகி நிற்கிறார் என்பதை வரும் நாட்களில் பார்க்க முடியும்.